ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய மார்ச் மாத சம்பளம் குறித்தும் Ifhrms-ல வெளியாகக்கூடிய ஒரு புதிய அப்டேட் குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கான மார்ச் மாத சம்பளம் எப்பொழுது வங்கியில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பானது நேற்றைய தினம் ஆணையரகத்தால் வெளியிட்டிருந்தாங்க. இது தொடர்பான ஒரு டீட்டெயில் வீடியோ கூட நம்மளுடைய சேனல் அப்டேட் பண்ணியிருந்தோம். அது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஓய்வூதியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுடைய மாத சம்பளம், அதாவது மார்ச் மாத சம்பளமானது 1/4/2024, அதாவது நேற்றைய தினம் இரவில் தொடங்கி இன்றைய தினம் 2/4/2024 இன்றைய தினம் மாலைக்குள்ளே அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன காரணம்னா, வங்கியினுடைய இந்த வருட முடிவு கணக்கு ப்ளஸ் வந்துட்டு நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐனுடைய சர்வர் எல்லாமே கம்ப்ளீட்டாக டவுனாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு இந்த இயர் எண்டிங்காக வந்துட்டு அந்த மற்ற பணிகள் நடந்தாலும் வந்து டவுனாக இருந்தது. ஸோ அதனால் 1ஆம் தேதி இரவில் தொடங்கி 2ஆம் தேதி மாலைக்குள்ளே இந்த சம்பளம் வந்து வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில் தற்போது Ifhrms-ல ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு ஊழியர்களுடைய பே ஸ்லிப்பானது, அதாவது மார்ச் மாதத்திற்கான பே ஸ்லிப்பானது தற்சமயம் Ifhrms உடைய வெப்சைட்லையும் சரி, அதே போல் களஞ்சியம் ஆப்லையும் அப்டேட் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இப்போ நம்ம லாகின் ஆயிருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ களஞ்சியம் ஆப் தான். உங்களுடைய அதாவது எம்ப்ளாயி ஐடி மற்றும் உங்களுடைய மொபைல் நம்பர் அல்லது பாஸ்வேர்டு மூலமாக நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா ரைட் டாப் கார்னர் இருக்கக்கூடிய பே ஸ்லிப் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பே ஸ்லிப் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். யூஸ்வலாக வந்துட்டு 2 அல்லது 3 தேதியில் தான் வந்துட்டு அந்த பே ஸ்லிப் வந்து அவைலபிளாக இருக்கும் டவுன்லோட் பண்ணுறதுக்கு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸாகவே வந்துட்டு நேற்று இரவே அந்த பே ஸ்லிப்பானது அந்தந்த Ifhrms வெப்சைட்லையும் சரி, அதே போல் களஞ்சியம் ஆப்லையும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஸ்லிப்பை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய இயர் 2024 செலக்ட் பண்ணிட்டு மந்தில் மார்ச்ன்ற செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா கீழே உங்களுடைய பே ஸ்லிப் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு அவைலபிளாக இருக்கும். அது டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணி ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதுதான் வந்து Ifhrms வந்து அஃபீஷியலாக கொடுத்துருக்கூடிய அப்டேட். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.